வணக்கம் வில்லேஜ் பாய் ஷார்ட். வணக்கம் நண்பர்களே. எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கோயிலில் இருக்கோம். எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, மன்மதன் காளீஸ்வரன் சொல்லிட்டு ஒரு கோயிலில் வந்து சிவராத்திரிக்கு போயிருந்தோம். அங்கே ஃபுல்லாக சிவராத்திரி நைட்டு விடிய விடிய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு, சரி 6:30 போயிருந்தோம். ஏன்னா ஒரு 4 கால பூஜையை பாருங்கள். அப்புறம் 6 o'clock காலையில் தான் முடிஞ்சுது. லாஸ்ட்டு பூஜை 3:30 to 6 o'clock. So நீட்டாக விடிய விடிய எல்லாம் சாமி கும்பிட்டு அப்புறம் அங்கே எல்லாம் நைட்டு 3-4 கால பூஜையிலையும் நைட்டு கலந்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பூஜை பார்த்தீங்கன்னா 6:30 to 7:30 மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து 9:30 to 12:30 இப்படி இதுமாதிரி ஒரு 4 கால பூஜையெல்லாம் கலந்துட்டோம். இப்படி எப்படியே தூங்கலாம் நண்பர்களே. சிவராத்திரி வந்து முதல் முறையாக வாழ்க்கையில் சிவராத்திரியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொண்டாடிருக்கேன். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் இது மாதிரி கொண்டாடிப்பேன்னு நினைக்கிறேன். கொண்டாடிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் இப்போ எப்படி இருக்கீங்க? எல்லாம் அவர் ஒரு ஊரில் சிவராத்திரி கொண்டாடி இருப்பீங்க. நான் சிங்கப்பூரில் கொண்டாடின நண்பர்களே. நான் நீண்ட நீண்ட நாளைக்கு பிறகு சிவராத்திரியை கொண்டாடியிருக்கேன். இது வரையும் கேள்விப்பட்டிருக்கேன், பட்டு கொண்டாடினதில்லை. ஸோ இப்போ தான் சிங்கப்பூர் வந்து நம்ம கொண்டாடணுன்னு இருக்குது. அந்த இதிலே டைம் போட்டிருக்கோம் பாருங்க, அந்த டயத்தில் தான் கொண்டாடினு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த கோயிலில். இது சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்து அப்போ அங்கே வெளியில் ஒரு சாமி வச்சுருந்தாங்க, பார்த்துருந்தோம். அப்புறம் சாப்பாடெலாம் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இடியப்பம், காஃபி இப்படி இல்லை ஐட்டங்கள் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காஃபி 10 மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 5-6 காஃபி குடிச்சிருக்கோம். நானும் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் போயிருந்தோம். ஒரு 6 காஃபி குடித்தேன். ஏன்னா தூக்கம் வந்துடும் பாருங்க. ஸோ முழுமையாக வந்து நம்ம சிவனுக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து செலுத்திட்டு நன்றாக வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் நண்பர்களே, செம கூட்டம். இங்கேருந்து ஃபஸ்ட்டு போகும்போது இந்த நுழைவாயில தான் ஃபஸ்ட்டு நின்னோம். நுழைவாயிலில் இருந்து அந்த என்ட்ரன்ஸு போகிறதுக்குள்ளே அதுக்குள்ளேயே ஒரு 2-3 லைனு. இந்த மாதிரி சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே நைட்டு சிவராத்திரி வந்து ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் கூட்டம் தான். நம்ம இங்கே நம்ம டிக்கெட்டு, சரி நம்ம டிக்கெட்டுங்கிறேன், நம்ம அதாவது நம்ம அங்கே வேலை செய்கிற நம்ம நண்பர்கள், பட் இங்கே உள்ள சிட்டிசன்ஸு, இங்கே உள்ள அப்புறம் மலேசியன்ஸு, ஏகப்பட்ட நண்பர்கள், நம்ம தமிழ் உள்ளங்கள்லாம் வந்திருந்தாங்க. இந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஆங்கிள் கொஞ்சம் மாற்றி எடுத்துட்டேன். ஸோ அதனால் பார்த்துங்க. அப்புறம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே.
இங்கிட்டு தான் வந்து அங்கே ஓரமாக நின்று இருந்தோம். ஏன்னா அங்கே உள்ளே வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் தான் அந்த லைனில் அதில் தான் நின்று நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வெளில தான் வந்து சாப்பிட்டோம். அருமையாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் உங்களுக்கு. இதில் தான் வந்து அங்கே உள்ள சாமி கும்பிட்றது வந்து நம்ம கோயிலில் வந்து ரொம்ப உள்ளே பார்க்க முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் ஓடுது பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் தான் அந்த சாமி எங்கள் அந்த அபிஷேக ஆராதனைகளை வந்து நம்ம இது மூலம் பார்த்துக்கலாம். ஏன்னா அனைத்து நண்பர்களும் உள்ளே இருந்து பார்க்க முடியாது, அதனால் வெளியே இருந்து பார்க்குற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் உள்ளே போய் அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு இதில் இதான் முதல் முதல்ல உள்ளே தான் ஃபஸ்ட்டு அந்த முதல் பூஜையிலே கலந்துக்கிட்டோம் நண்பர்களை. முதல் பூஜையிலே கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு அப்படியே அங்கே அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உடனே ஒரு 10 மினிட்ஸ் நிற்க விட்டாங்க. அதுதான் சாமி நின்று கிட்ட நின்று பார்த்தேன் அந்த வியூவில். ஃபஸ்ட்டு கலை பூஜை தான் வந்து ஈவினிங் 6:30 to 7:30 கும்பிட்டு வந்து அப்புறம் வெளில உள்ள சாமி அப்படியே கும்பிட்டு மெதுவாக அப்படியே வெளில வந்துட்டோம். அதில் பார்த்தா தெரியும் நண்பர்கள்லாம் ஒரு சில நண்பர்கள்லாம் வர்றாங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதான் அந்த அன்னதானம் கொடுக்குற கூட வராங்கல்ல, இதை வந்து இதில் தான் வெயிட் பண்ணோம். இந்த எல்இடி ஸ்க்ரீன் இருக்குது பாருங்கள் அப்படியே அந்த மூலையில். இது அந்த சைடில் உள்ளது முதலுதவி ஃபஸ்ட் எய்டு பிளேஸு. இது இன்ஜுரின்னா போயிட்டு பார்க்குற மாதிரி பண்ணியிருந்தாங்க அருமையாக. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளில இருந்து சாமி கும்பிட்டோம். இந்த எல்இடி ஸ்க்ரீன் பார்த்தீங்களா நண்பர்களே, இதில் தான் உள்ளே வந்து சாமி அங்கே ஆராதனைகள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக நான் லைவாக இதில் பார்த்துக்கலாம். ஏன்னா உள்ளே நம்மளுக்கு வந்து தகுந்த இடங்கள் இல்லை, எல்லோரும் நிற்க முடியலை. அதனால் இங்கே இதெல்லாம் உட்காந்துட்டு பார்த்துருந்தோம். அப்படியே அப்படியே சிவராத்திரி வந்து இப்படி தான் கண்டு கழிச்சோம். நம்மளுக்கு வந்து புது அனுபவமாக இருந்துச்சு வாழ்க்கையில். முதல் முறையாக ஒரு அட்டன் பண்ணியிருக்கோம் சிவராத்திரிங்கிறது, முதல் முறையாக கொண்டாடியிருக்கோம். சாமியை நல்லா ஒரு சில மந்திரம்லாம் சொன்னாப்புல, நல்லா கேட்டுக்கிட்டோம். சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. நம்ம தான் தூங்கணும். நீங்கள்லாம் எப்படி எப்படி சிவராத்திரி கொண்டாடினீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணல கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.